ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் தென்காசி தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் முன்னூற்றி எழுபது. அத்தொகுதியில் அமமுக கட்சி பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. இத்தொகுதியில் இவ்விரு கட்சிகளும் கூட்டணி அமைத்திருந்தால் அதிமுக கட்சி வெற்றி பெற்றிருக்கும். சங்கரன்கோவில் தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு. அத்தொகுதியில் அமமுக கட்சி பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு. வாசுதேவநல்லூர் இத்தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழு. இத்தொகுதியில் அமமுக கட்சிகள் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை பதிமூணாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு. ராஜபாளையம் தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு. அத்தொகுதியில் அமமுக கட்சி பெற்ற வாக்குகள் ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு. நான்குநேரி தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் பதினாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு. அத்தொகுதியில் அமமுக கட்சி பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி எழுபது. தென்காசி, சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், ராஜபாளையம் மற்றும் நாங்குநேரி தொகுதியில் அதிமுக கட்சியும் மற்றும் அமமுக கூட்டணி அமைத்திருந்தால் அதிமுக கட்சி வெற்றி பெற்றிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தென்காசி தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று. பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு. சங்கரன்கோவில் தொகுதியில் அதிமுக கட்சி பெற்ற வாக்குகளின் வித்தியாசம் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு. அத்தொகுதியில் பாஜக கூட்டணி பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து. வாசுதேவநல்லூர் இத்தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் இருபத்தி மூறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு. அத்தொகுதியில் பாஜக கட்சி பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை பதிமூணாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு. ராஜபாளையம் தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இத்தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. தென்காசி, சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர் மற்றும் ராஜபாளையம் இத்தொகுதியில் அதிமுக கட்சி மற்றும் பாஜகவுடன் கூட்டணி க வைத்திருந்தால் அதிமுக கட்சி வெற்றி பெற்றிருக்கும். நாங்குநேரி தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு. இத்தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் திருவாடானை தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அமமுக கட்சி பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு. காரைக்குடி தொகுதியில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. அமமுக பெற்ற வாக்குகள் நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கு. சாத்தூர் தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது. அமமுக பெற்ற வாக்குகள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஆண்டிப்பட்டி தொகுதியில் எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளின் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் அமமுக பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை பதினோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு. மன்னார்குடி தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அத்தொகுதியில் அமமுக கட்சி பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை நாற்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று. திருவாடானை, காரைக்குடி, சாத்தூர், ஆண்டிப்பட்டி மற்றும் மன்னார்குடி தொகுதியில் இவ்விரு கட்சிகளும் கூட்டணி அமைத்திருந்தால் அதிமுகவே வெற்றி பெற்றிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திருவாடானை தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அத்தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஆறு. காரைக்குடி தொகுதியில் நாற்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி மூன்று. சாத்தூர் தொகுதியில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு. அத்தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்று. ஆண்டிப்பட்டி தொகுதியில் ஐம்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி பதினேழு. மன்னார்குடி தொகுதியில் ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்கு இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி மூன்று. ஒருவேளை இவ்விரு கட்சிகளும் கூட்டணி அமைத்திருந்தாலும் அதிமுக தோல்வியுற்றிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாபநாசம் தொகுதியில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் பதினாறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூன்று. அத்தொகுதியில் அமமுக கட்சிகள் பெற்ற வாக்குகள் பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு. மயிலாடுதுறை தொகுதியில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அமமுக பெற்ற வாக்குகள் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு.
திருமயம் தொகுதியில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, அமமுக பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று. கந்தர்வக்கோட்டையில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று, அமமுக பெற்ற வாக்குகள் பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. விருத்தாச்சலம் தொகுதியில் எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் அமமுக பெற்ற வாக்குகள் இருபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இவ்விரு கட்சிகளும் கூட்டணி அமைத்திருந்தால் இவ்வைந்து தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாபநாசம் தொகுதியில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது, பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் இருபதாயிரத்தி அறுநூற்றி இருபது. மயிலாடுதுறை தொகுதியில் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஓரு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்கு இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. திருமயம் தொகுதியில் இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் பத்தொம்போதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு. கந்தர்வக்கோட்டையில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து, பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஆறு. பாபநாசம், மயிலாடுதுறை, திருமயம் மற்றும் கந்தர்வக்கோட்டையில் இக்கட்சிகள் கூட்டணி அமைத்திருந்தாலும் வெற்றி பெற வாய்ப்பில்லை. விருத்தாச்சலம் தொகுதியில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. அத்தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்கு முப்பத்தி எட்டாயிரத்தி ஆறு. இத்தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் நெய்வேலி தொகுதியில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் அமமுக பெற்ற வாக்குகள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது. காட்பாடி தொகுதியில் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் அமமுக பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு. திருப்போரூர் தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் அமமுக பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. உத்திரமேரூர் தொகுதியில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியுற்றது. அத்தொகுதியில் அமமுக கட்சி பெற்ற வாக்குகள் ஏழாயிரத்தி இரநூத்தி பதினொன்று. தியாகராய நகர் தொகுதியில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் நூற்றி முப்பத்தி ஏழு, அமமுக பெற்ற வாக்குகள் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் நெய்வேலி தொகுதியில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் பதினைந்தாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து. பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் முப்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. தியாகராய நகர் தொகுதியில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் முப்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து. பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி ஆறு. இவ்விரு கட்சியிலும் கூட்டணி அமைத்திருந்தால் அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். காட்பாடி தொகுதியில் அதிமுக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகளின் தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு. பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று. திருப்போரூர் தொகுதியில் அதிமுக தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுபது. பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. உத்திரமேரூர் தொகுதியில் அதிமுக கட்சி தோற்ற வாக்குகளின் வித்தியாசம் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐந்து. பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு.